வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் சாதம் லஞ்ச் பாக்ஸில் சேர்த்து ரெடி பண்ணிட்டுருக்கேங்க. அதுக்கு வந்து நெல்லிக்காய் வந்து அரை நெல்லிக்காய் வந்து மிக்சியில் போட்டு அதில் ஒரு நாலு மிளகாய், உப்பு, நெல்லிக்காய் மட்டும் போட்டு இந்த மாதிரி அரவை பண்ணி வச்சுருக்கேங்க. ஒன்று ரெண்டாக பாதியாக அரைஞ்சிருக்குங்க. பீஸ் திரியாக தாங்க இருக்கும். அப்புறம் அதுக்கு கடலப்பருப்பு, வரமிளகாய், கறிவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, அப்புறம் சாதம் வடித்து வச்சுருக்கேங்க. ஒரு உலக்கு உப்புங்க. இவ்வளோதாங்க தேவை. எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இப்போ ஃபஸ்ட்டு கடுகு போடணுங்க. கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே க கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோடனே கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் போட்டிருக்காங்க. இது ஒரு பொன்னிறமாக வறுக்கணுங்க. பொன்னிறமாக வறுத்துனே மிளகாயும் கறிவேப்பிலையும் போட்டுடலாங்க. பாருங்க, பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மிளகாயும் கறிவேப்பிலையும் போட்டுருவாங்க. இது கொஞ்சம் வணக்குங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் பொரிஞ்சுட்டே வரமிளகாய் கொஞ்சம் பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து அரைச்சது போட்டுடலாங்க. இது கொஞ்சம் நல்லா வணங்கிட்டுங்க. வணங்கிட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு இறக்கலாங்க. அப்புறம் வேணுங்கிற இது எடுத்து வணக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கூட வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாங்க, எப்போ வேணாலும். ஏற்கனவே உப்பு போட்டு அரைச்சிருக்கிறோங்க. அதனால் லைட்டாக மட்டும் போட்டுட்டு அப்புறம் தேவைன்னா அப்புறம் சாதம் கலர் நாட்டி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து வணங்கி முடிச்சிருச்சுங்க. இப்போ இறக்கி இறக்கி வச்சிடறாங்க. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிடலாங்க. நல்லா உதிரி உதிராக வந்துருச்சுங்களா. இப்போ வந்து இதில் வந்து சாதம் போட்டு வணங்கினா நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறம் தேவைன்னா போட்டுக்கலாங்க. பாருங்க, கொத்தமல்லி தழையும் போட்டாச்சுங்க. இப்போ சாதம் போட்டாச்சுங்க. சாதம் போட்டு சூடாக இருக்கும் போதே ஒரு வணக்கம் வணக்கிடலாங்க. அப்படியே கிளறி அப்படியே மூடி வச்சுட்டாக்கா ரெடி ஆகிடுங்க. அதை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக புளிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாக்க வேணால் கொஞ்சோண்டு உப்பும் சர்க்கரையும் கொஞ்சம் போட்டு சேர்த்திக்கோங்க.
இந்த மாதிரி நெல்லிக்காய் சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. Thanks.
டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நிறைய சத்துலாம் இருக்குதுங்க.